இது 69ல 25 ரொம்ப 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 முக்கியம். அந்த 25க்கு இது சம்பந்தமாக பேச வேண்டும். எனக்கு மெயில் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். டவுட் இருந்தால் கேளுங்க, பேசுவோம். டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறேன். நீங்கள்லாம் யோசிக்கலாம், அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு. அப்போ நான் எவ்வளோ அடி வாங்கியிருப்பேன். இது தியரட்டிக்கல் இல்லைங்க, ப்ராக்டிக்கல்ங்க. உண்மையிலங்க நான் பழி வாங்கிட்டு இருக்குங்க. யாராவது நாசின்னு தெரிஞ்சா நான் அவங்கள பின்னி படம் எடுக்கிறேங்க, பயந்து ஓடுறாங்க. அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன் நான். கடந்த ஒரு 5 வருஷமா பிடிஎஃப் மூலமா லட்சக்கணக்கான படிச்சுட்டாங்க. இழுத்து வச்சு அடிப்பாங்கங்கிறாங்க. பல பேர் ஹஸ்பண்டு ஏய் அப்படி தாண்டி சொல்லி அடிச்சுட்டு இருக்காங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. இங்க பாருங்க, feelings ஆஃப் இந்தியான்னு புக் இருக்குதுங்க. அந்த புக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகில் உள்ள எல்லா சொன்ன அடிக்கடி சொல்லி உணர்வுகள் உணர்வுகள் உணர்ச்சிகள் உணர்ச்சிகள்னு இதை பட்டியல் போட்டு 69 உணர்வுகளுடைய பேர் எழுதியிருக்காங்க. அன்பு ஒன்று, பாசம், காதல், இது மூணுமே வேற வேறங்க. மரியாதை, கனிவு, கருணை, பாருங்க ஒவ்வொன்றும் வேற வேற. இப்படி நாமெல்லாம் என்ன தெரியுமா செய்யறோம்? மரியாதையா மரியாதையான்னு பேசுறோமே தவிர மரியாதைக்கு நமக்கே டெபினேஷன் தெரியலங்கிறாங்க. அன்பாரு அன்பாருன்னு சொல்றீங்க இல்லையா, முதல்ல அன்புக்கு என்ன டெபினேஷன் சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் தெரியலங்கிறாங்க. நீங்க இன்னொருத்தருக்கு வச்சிருக்க அன்பு அவர் டார்ச்சரா நினைக்கிறாரு. உங்க பொண்ணு அன்பா பாக்குறீங்க, உங்க அம்மாவை பிடிக்கலங்குது. அப்ப அன்பு அது இல்லைன்னு புரிஞ்சுக்குங்க, இங்க மிஸ் ஆகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. இப்படி 69 உணர்வுகளுடைய லிஸ்ட் போட்டேங்க. என்ன முடிவுக்கு வந்தேன்னா, இந்த 69 வார்த்தைக்கு யாருக்கு அர்த்தம் தெரியுதோ அவர்கள் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழலாம். இது 69ல 25 ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 25க்கு தலைப்பு போட்டு அதை பத்தி எழுதி முடிச்சிட்டேன். அந்த 25 டாபிக் பேர் தான் feelings ஆஃப் இந்தியாங்கிற புத்தகம். இதை எழுதி கடந்த ஒரு 5 வருஷமா பிடிஎஃப் மூலமா லட்சக்கணக்கான படிச்சுட்டாங்க. புக்கு ரிலீஸே பண்ணல நான், புரிஞ்சுக்கங்க. புக் ரிலீஸ் பண்றதுக்கு டைம் இல்லைங்க, விற்க டைம் இல்லைங்க. பிடிஎஃப் கொடுத்து லட்சம் பேர் படிச்சுட்டாங்க. appakulam@gmail.com இந்த புக் இருக்கு, ஃப்ரீ. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிரிண்ட் போட்டுக்கலாம், புக்கு ஃப்ரீங்க, எடுத்துக்கலாங்க. ஒருவேளை அந்த புக்கு உங்களுக்கு ஃபிசிக்கலாக வேணும்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் அந்த புக்கு வேணும் வேணும் கேட்டனால பிரிண்ட் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் அம்மி கடையில் வாங்கிக்கலாம்.
ஸ்டால் இருக்கு. Feelings ஆஃப் இந்தியாங்கிற புக்கை வாங்கி படிங்க. இல்லை appakulam@gmail.com ஃப்ரீயாகவே இருக்கு, செல்ஃபோன்லேயே படிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் பிரிண்ட் போட்டு வச்சுக்கலாம். அந்த புத்தகத்தை முழுமையாக படித்தால் இவங்களையெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு எழுதிட்டாங்க. அவங்களை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க, இப்போ பேச முடியாது. அதை புக்காக எழுதிட்டேன். புக்கு படிச்சுட்டு புத்தகத்தை முடிச்சுட்டு நான் feelings ஆஃப் இந்தியா புத்தகத்தை படித்து விட்டேன், இது சம்பந்தமாக பேச வேண்டும், எனக்கு மெயில் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், டவுட் இருந்தால் கேளுங்க, பேசுவோம், டவுட் எல்லாம் கிளியர் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணால் நான் அந்த புக்கில் இருக்க எல்லா விஷயத்தையும் பேசணும். புக்கு படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது ஈஸிங்க. அதில் நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிசார்டர்னா என்ன, அவங்க எப்படி நம்ம டார்ச்சர் பண்ணுவாங்க, நாம எப்படி தப்பிக்கிறதுன்னு டீட்டெயிலாக எழுதியிருக்கிறேங்க. கிளியர் பிக்சராக எழுதியிருக்கேன். நீங்கள் யார் ஃபோன் பண்ணாலும் அந்த புக்கில் இருக்கிறதா திரும்ப சொல்லணே தவிர புது சப்ஜெக்டே இல்லை. புக்கில் எழுதியிருக்கிறத என்னோட ஓரலாக சொல்லுவேன், கொஞ்சம் டீட்டெயிலாக மானியத்தினை போட்டு பேசுவேனே தவிர சப்ஜெக்ட் அவ்வளோதான். லவ் பாம் அப்படின்னு என்ன தெரியுங்களா? யாரையாவது செலக்ட் பண்ணிடுவாங்க இழிச்சு வாங்கன்னு, அவங்ககிட்ட நல்ல மாதிரியே நடிப்பாங்க, நீங்க கண்டே பிடிக்க முடியாது. எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த மாதிரி ஒரு நல்லவளா பார்த்ததே இல்லை இந்த மாதிரி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துருவாங்கங்க. பாசிட்டிவ் வெறும் நடிப்பா இருக்குங்க. உங்களை அப்படியே உள்ள கூட்டிட்டு வந்து லாக் போட்டு, லாக் மீன்ஸ் கல்யாணம், லாக் போட்டு இதா பண்ணி மாட்டி விட்டுட்டு அப்புறம் தான் சுயரூபத்தை காட்டுவாங்க. மிரண்டு போயிருவீங்கன்னு சொல்றேங்க. எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அடி உழுகும் பாருங்க, பயங்கரமா உழுகும், தப்பிச்சு ஓடவே முடியாதுங்கிறாங்க. இழுத்து வச்சு அடிப்பாங்கங்கிறாங்க. பல பேர் ஹஸ்பண்டு ஏய் அப்படி தாண்டி சொல்லி அடிச்சிட்டு இருக்காங்க. பல ஒய்ஃபுங்க முடிஞ்சா போடான்னு அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் வந்து என்கிட்ட கதறுவாங்க பாருங்க, ஐயோ. நீங்கெல்லாம் யோசிக்கலாம், அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு. அப்போ நான் எவ்வளவு அடி வாங்கியிருப்பேன். இது தியரட்டிக்கல் இல்லைங்க, ப்ராக்டிக்கல்ங்க. கண்ணாமூடியில திருகிருங்க, கொன்னு கொலையாக்கிடுவாங்கங்க. நல்லா அடி வாங்கி தப்பிச்சு வந்து பேசிட்டு இருக்கப்போ அவங்களை எப்படி சமாளிச்சேங்கிறத சப்ஜெக்டே. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த முட்டாளுங்க, இந்த இம்சைங்க, இந்த நச்சுங்க, கல்லுங்க எல்லாம் சேர்ந்து என்ன ஞானியா மாத்திட்டாங்க. நான் ஒன்றும் மாறல, அடிக்கிற அடியில தப்பிக்கிறதுக்காக கத்துக்கிட்டு தான் அதெல்லாம். புரிஞ்சுக்குங்க. நமக்கு பிரச்சனை வரதே நம்மளை ஞானியாக்கிறதுக்கு தாங்க. நீங்க நல்லா இருந்தா ஏங்க இந்த கிளாஸ்ல வந்து உட்காருறீங்க? நல்லா இருந்தா ஏங்க யோகாக்கு போறீங்க? அப்போ இதெல்லாம் வந்து சந்தோஷப்படுங்க, நமக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இப்போ எங்கிட்ட யாராவது நார்சிஸ்ட் மாட்டினாங்கன்னு வச்சுங்களேன், உண்மையில நான் பழி வாங்கிட்டு இருக்குங்க. யாராவது நார்சிஸ்ட் தெரிஞ்சா நான் அவங்கள பின்னி படம் எடுக்கிறேங்க, பயந்து ஓடுறாங்க. அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன் நான்.
எனவே feelings ஆஃப் இந்தியாங்கிற புக்கு தான் கெட்ட மனிதர்களை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறதுக்கான புத்தகம். அதுல இருக்கிற ஒன்னே ஒன்று சொல்றேங்க, ஏன்னா அது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டுங்க. அதனாலதான் இதுக்குன்னு 3 நாள் ஒதுக்கியிருக்கேன். அந்த புக்கை பத்தி பேசுறதுக்கு 3 நாளுங்க. அது வந்து வீடியோ இல்லை, வெறும் புக்கு தான் இருக்கா. பல பேர் வந்து புக்கு படிக்கிறதை விட நீங்க பேசும்போது புரியுதுன்னு சொன்னனால பிப்ரவரி மாதம் 14, 15, 16 இதே இடத்துல feelings ஆஃப் இந்தியா புக்கை லைனாக அப்படியே நான் படிக்கிறது இல்லை, அதை அப்படியே பேசி வீடியோ ஷூட்டிங் எடுத்து போடலான்ட்டு இருக்கிறேங்க. நண்பர்களே, இருதய அடைப்பு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளையில ரத்தம் பிளாக் இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்கு போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்துல எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. இதற்கு ரத்த சுத்தி பானம்னு ஒண்ணு இருக்கு. அதை நாமளே வீட்டுல செஞ்சு சாப்பிட்டா எல்லாம் சரியாயிருங்க. குறிப்பா ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக் வரவே வராது. இதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சிடார் வினிகர், தேன். இதுல முக்கியமான விஷயம்னா இது எல்லாமே நல்ல பொருளா இருக்கணும். தேன்னா ஒரிஜினல் தேனா இருக்கணும். ஆப்பிள் சிடார் வினிகர்னா அது நல்ல குவாலிட்டியா இருக்கும். பூண்டு, இஞ்சி, லெமன் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நாட்டு விதையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. விவசாயிட்ட வாங்குறது நல்லது. வேற வழி இல்லைன்னா நீங்க கடையில வாங்கிக்கலாம். இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக், ஹார்ட் அட்டாக், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கொழுப்பு கட்டிகள், மூளையில பிரெயின் டியூமர், பக்கவாதம், பார்க்கின்சன், மூளை அடைப்பு, மூளை சம்பந்தமா, இருதய சம்பந்தமா, ரத்த சுத்திகரிக்கிறது சம்பந்தமா எல்லாத்துக்கும் ஒரே அருமையான ஒரு பானம் ரத்த சுத்தி பானம். யார் வேணாலும் இதை செய்யலாம், யார் வேணாலும் சாப்பிடலாங்க. எப்படி சாப்பிடணும்னா, அதாவது ஒரு 15 ml எடுத்துக்கணும். அதுல 100 ml தண்ணியில போட்டு கலந்து குடிக்கணும். எப்ப சாப்பிடணும்? ஒரு 15 நிமிடம் முன்பு ஒரு 100 ml தண்ணியில ஒரு டீஸ்பூன் கலந்து ரத்த சுத்தி பானத்தை கலந்து குடிக்கணும். அப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிடணும். ஒருவேளை இது ஒத்து வராதவங்க மட்டும் சாப்பிட்டு முடிச்சு 15 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில கலந்து குடிக்கணும். இவ்வளவுதாங்க. இதை டெய்லி ஒரு முறை எடுத்துட்டாவே போதும். தினமும் எடுத்துக்கிட்டா ரொம்ப உடம்பு அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், ரத்தம் நல்லா சுத்திகரிக்கும். ஒரு அருமையான பானம், எளிமையான பானம். இதை செஞ்சு சாப்பிட்டா பல ஆயிரம் ரூபாய், பல லட்ச ரூபா செலவுல நமக்கு ஆபரேஷனோ இல்ல மருத்துவ செலவோ அதுல இருந்து வெளியே வந்துடலாம். நீங்களே வீட்டுல செய்ய முடியாதவங்க அம்மி தற்சார்பு சந்தையில வாங்கிக்கலாம். aammii.comல ஆன்லைன் மூலமா வாங்கலாம். இல்லைன்னா 9500655548ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள்.